சங்ககால அணைக்கட்டை பற்றி கிமு ஐந்தாம் நூற்றாண்டிலே தொல்காப்பியர் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. தொல்காப்பியம் அப்படிங்கிற தமிழில் மிக பழமையான இலக்கண நூல், அந்த நூலை எழுதுகிற தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. வருவிசை புனலை கற்சிலைன்னு எழுதியிருக்கு, அது கற்சிறைன்னு மாற்றிக்கோங்க. கற்சிறை, சிறை, கற்சிறை போல. அது என்ன புனல் அப்படின்னா, புனல்னா நீர்னு அர்த்தம். நீர் எப்படி வரும் அப்படின்னா வரு விசை, ஒரு ஃபோர்ஸோடு வருது. அதை எப்படி என்ன பண்ணுறாங்கன்னா கற்சிறை கல்லை வச்சு சிறைப்படுத்துகிறாங்க, அதுதான் அணை அப்படின்னு சொல்கிறாரு. சரியா? அது வந்து அது மாதிரி ஒருவன் தாங்கிய பெருமையானும் அப்படிங்கிறது, ஒருத்தன் வந்து ஒரு பெரிய படையே தடுத்து நிறுத்துறான், ஒரு பெரிய வெள்ளத்தையே வந்து ஒரு அணை தடுத்து நிறுத்தல, அதை மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இங்கே கற்சிறைங்கிறது எதை குறிக்குதுன்னா அணைக்கட்டை சொ குறிக்குது. அடுத்து கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்னு நமக்கு தெரியும். அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இருக்க அணைகளிலே ப மிக பழமையான அணையாக இது இருக்குது. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இது பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இது இவர் தான் கட்டினாரு அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேர் ரெண்டு நூல்கள்ல இருந்து ஆதாரம் எடுக்கிறோம். ஒன்று சோழர்களோட நீலகண் சோழர்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம், இது வந்து நீலகண்ட சாஸ்திரின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. அடுத்து இலங்கை நூல் ஒன்று சொல்லுது. இப்போ ரெண்டு என்னென்ன சான்று சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கரிகாலன் அப்படிங்கிறவனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அவன் தான் புண்ணியகுமாரன். அந்த கரிகாலன் என்ன, கரிகாலன் அப்படிங்கிற புண்ணியகுமாரன் காவேரிக்கு குறுக்க கரை அமைச்சான் அப்படின்னு மலைப்பாடு அப்படிங்கிற செப்பேடு சொல்லுது. செப்பேடு நீங்கள் பார்த்துருக்கீங்க, செப்பு பட்டைன்னு சொல்லுவாங்க. சரியா? செப்பு பட்டயத்தில் வந்து சுண்ணாம்பு தடவி என்னது அந்த எழுத்து தெரிகிற மாதிரி படிப்பாங்க. நீங்கள் திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மலைப்பாடு அப்படிங்கிற செப்பேடு என்ன சொல்லுது அப்படின்னா கரிகாலன் வந்து காவிரிக்கு கரை கட் கரை கட்டினா அப்படின்னு சொல்லுது. இதைத்தான் வந்து அந்த சோழர்கள் அப்படிங்கிற புத்தகத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். அடுத்து இலங்கை நூல், இலங்கையில் ஒரு நூல் இருக்குது. அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, சோழன் ஒருத்தன் இருந்தான், அவன் அணை கட்டுறதுக்காக இலங்கையிலிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஆளை பிடிச்சிட்டு வந்து சிறைப்பிடித்து வந்து சிறைப்பிடித்து வந்தான். சரியா? ஒரு சோழ மன்னன், அவங்க யாருன்னு மென்ஷன் பண்ணல. அதுக்காக அதுக்கு பழிவாங்கன்னு சொல்லிட்டு இலங்கை மன்னன் கயவாகு அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து தமிழக மக்களை சிறைப்பிடிச்சாரு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு. என் மக்களை நீ பிடிச்சிட்டு போய் அணை கட்டினல, உன் மக்களை நான் பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இவர் பிடிச்சிட்டு போனார் அப்படின்னு ஒரு வரலாறு இது இலங்கை நூலில் இருக்குது. இதை ரெண்டையும் சாட்சியாக வச்சு தான் என்ன சொல்கிறோம், நம்ம வந்து இந்த அணையை கட்டினது வந்து கல்லணையை கட்டினது கரிகாலன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரோம். அப்போ எதுக்காக அவர் கட்டியிருக்காரு? அப்போ கல்லணையை கட்டுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. அப்போ அந்த காரணையை காரணத்தை பார்க்கும்போது அடிக்கடி உடைப்பு ஏற்பட்டது. அடிக்கடி, அதாவது நீர் ஓடி வர பாதை வந்து இப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? இது வழியாக அப்படியே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கற்களால் அமைச்சிருப்பாங்க. இது வந்து மண் இருக்கும், வெளியில் மண். ஏன்னா வந்து இது இது வழியாக தண்ணி வரும்போது உள்ளே போயிடும் அந்த மாதிரி. சரியா? சில நேரம் அதிகப்படியான தண்ணி வரும்போது அப்படியே பொங்கி வெளியில் போகும். பொங்கி வெளியில் போகும்போது பக்கத்து அதுக்கு பக்கத்துலேயே அது எங்கே அந்த ஊரில் இருக்கோ அந்த லொக்கேட்டில் லொக்கேஷனில் இருக்க மக்கள்லாம் என்ன ஆகும்னா பாதிக்கப்படுவாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து ஊருக்குள்ளே தண்ணி வந்து ஆடு மாடுகள் மனுஷங்க எல்லாம் அடிச்சுட்டு போயிடும். அப்போது அது வந்து பெரிய சிக்கலை உண்டு பண்ணுது. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு பொறுக்க முடியாமல் கரிகாலன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது அவன் என்ன பண்ணியிருக்கான், ஸ்ரீரங்கத்தீவோட கீழ்ப்பகுதியில் அணை கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதை நம்ம மேப்லேருந்து பார்க்கலாம். அதாவது காவிரி வருது. காவிரி எங்கேருந்து வருதுன்னா தலைக்காவேரி அப்படிங்கிற ஒரு இடம். இது கர்நாடகாவில் இருக்குது. சரியா? கர்நாடகாவுக்கும் நமக்கும் எதுக்கு சண்டை வரும்னா இந்த காவிரி தண்ணிக்காக தான் சண்டை வரும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைக்காவேரி அப்படிங்கிற இடத்துலேருந்து உருவாகி இங்கே வருது. அப்படி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஒகேனக்கல் அப்படின்னு தருமபுரியில் ஒரு நீர்வீழ்ச்சியை உருவாக்கி அப்படியே உள்ளே வருது. அப்படி உள்ளே வரும்போது ஒரு தீவை உருவாக்கும். தீவு அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு மணல், ஒரு நிலம். அந்த நிலப்பகுதியை சுற்றி நீர் சுற்றி இருந்துச்சுன்னா அது பேர் தீவு. இங்கே பாருங்கள், ஒரு தீவு இருக்குது. இது பேர் ஸ்ரீரங்க தீவு. சுற்றி தண்ணி ஓடுது, காவிரி தண்ணி. இங்கே வந்து இந்த தீவை வந்து ரெண்டாக பிரித்து ஓடுது. மேலேருந்து வர்றது வந்து கொள்ளிடம் அப்படின்னு போகுது. கீழே வர்றது வந்து காவேரி அப்படிங்கிறது வந்து என்னது ரெண்டாக பிரிஞ்சு மறுபடியும் ஒன்று சேரும். சரியா? மறுபடியும் இது ரெண்டும் ஒன்று சேரும். அந்த ஸ்ரீரங்க தீவில் தான் நம்ம தெரி கேள்விப்பட்டிருப்போம், நீங்கள் போயிருப்பீங்க. ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற என்னது திருவரங்கம் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அரங்கநாதர் அந்த சாமி பெருமாள் இருக்கார். அதில் வந்து காவேரி கரையில் வந்து ஓடுற பகுதியில் குறுக்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழ்ப்பகுதியில் கல்லணையை யார் கட்டியிருக்கா? கரிகாலன் கட்டியிருக்காரு. சரியா? இதான் விளக்கப்படம். இது நல்லா என்னது கரெக்டாக வரைஞ்சி வைங்க. சரியா? வி விடைத்தாளில் இது மறக்காமல் வரைஞ்சி பதிவிடுங்க. அப்போ ஸ்ரீரங்கத்தையோட கீழ்ப்பகுதி கீழ் முனையில் வந்து அவர் அணை கட்டிட்டார். இதை பற்றி போர்டு ஸ்மித் அப்படின்னு ஒருத்தர் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் ஒரு ஆங்கில உங்களை மாதிரி அவரும் யார் வரும்னா இன்ஜினியர், அவர் சொல்லியிருக்காரு கல்லணை ஒரு மிகச்சிறந்த பொறியியல் சாதனை. சரியா? சாதனைன்னு சொல்லுவார். அப்படின்னு என்ன எதில் சொல்லியிருக்காருன்னா தென்னிந்தியாவின் பாசனம் அப்படிங்கிற ஒரு புக்கை அவர் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் சொல்லியிருக்காரு. அப்போ என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணி இவர் கட்டினார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கருங்கல், சரியா, ஒரு கருங்கல்ல வச்சு அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போது போட்டிருக்காரு.
ஒரு தண்ணி இப்போ வந்து நீங்கள் ஒரு கடற்கரைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடற்கரையில் போய் நின்னீங்கன்னா அந்த அலை வந்து அடிக்கும். அடிச்சுட்டு உங்கள் காலை தாண்டி மறுபடியும் உள்ளே போகும். அதாவது கரை உங்கள் காலை தொட்டுட்டு உங்களை தாண்டி போயிட்டு மறுபடியும் கடலுக்குள்ளேயே தண்ணி போகும். அப்படி போகும்போது நீங்கள் கொஞ்சம் உள்ளே போவீங்க. ஏன் அப்படின்னா அந்த மண்ணையும் சேர்த்து அரிச்சு அப்படியே கொண்டு போகும். அதே மாதிரி தான் இங்கேயும் போட்ட உடனே மண் அரிச்சு இடையில என்னது இந்த கல் மட்டும் உள்ளே போச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா உள்ளே போக அதுக்கு மேலே வந்து என்னது என்ன பண்ணாங்கன்னா களிமண்ணை பூசிட்டு மறுபடியும் இன்னொரு கல்லை கொண்டு வந்து போட்டாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் மண் அரிப்பு ஏற்பட்டு மறுபடியும் கொஞ்சம் உள்ளே போச்சு. அப்புறம் இதுக்கு மேலே என்ன பண்ணாங்க அப்படின்னா களிமண்ணை தடவி இன்னொரு பாறையை உள்ளே வச்சாங்க. இந்த மாதிரி அடுக்கடுக்கு உருவாக்கப்பட்டதான் கல்லணை. சரியா? இதில் வந்து முக்கியமாக ஒரு மூணு எண்ணம் பயன்படுத்தும். கருங்கல், களிமண், அழுத்தம், ப்ரெஷர். இந்த மூணு வச்சு தான் எனது கல்லோட அழுத்தம் காரணமாக மறுபடியும் மறுபடியும் அது உள்ளே போய்கிட்டே இருந்துச்சு. அதனால் என்னது இந்த கட்டடம் வந்து இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பில் தான் உருவாயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சரியா? அதான் இங்கே விளக்கியிருக்கேன். மிகப்பெரிய கருங்கல் பாறைகளை ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் களிமண் இடையில பூசுவாங்க. அழுத்தத்தினால பாறைகள் வந்து உள்ளே போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலில் Arthur Cotton, Sir Arthur Cotton, சருங்கிறது ஒரு பட்டம். சரியா? அவர் வந்து கோதாவரி அப்படிங்கிற ஒரு, அதாவது கோதாவரி எங்கே ஓடுது அப்படின்னா நமக்கு காவேரி மாதிரி கோதாவரின்னு ஒரு நதி இருக்குது, ஒரு ஆறு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆந்திரா தெலுங்கானாவில் இருக்குது. அங்கே வந்து அந்த கோதாவரிக்கு குறுக்க தௌலீஸ்வரம் அப்படின்னு ஒரு அணையை கட்டினார். யார்? Sir Arthur Cotton. சரியா? நீர்ப்பாசனத்துக்காக அவர் கட்டினார். ஏன்னா விவசாயமே இல்லாமல் தரிசு நிலமாக இருக்கிறதுனால எனது விளைச்சல் கம்மியாக இருக்குது, மக்கள் வந்து எனது பஞ்சத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி அவர் என்னது இந்த மாதிரி ஒன்று கட்டுறாரு. நீங்கள் வந்து திரைப்படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு நடிகர் வந்து என்னது கலெக்டராக இருப்பார். அந்த கலெக்டராக இருந்துட்டு மறுபடியும் அணைக்கட்டை வந்து பெரிய தடைகள்லாம் தாண்டி ஒரு அணை கட்டுவார். அணையோட முடிவில் கடைசியில் அவரே ஒரு ஏழ்மையாக போயிடுவார். அது திரைப்படத்தில் நடித்தது மட்டும் இல்லை, இந்த மாதிரி என்னது உண்மையான கதைகளும் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த சர் ஆர்த்தர் காட்டன் வந்து நிறைய எதிர்ப்புகளை தாண்டி எதுக்கு இதெல்லாம் அணை கட்டுறீங்கன்னு நிறைய ஆங்கிலேயர்களே கேட்டாங்க. இவர் ஒரு ஆங்கிலேயர், நிறைய ஆங்கிலேயர்களே கேட்டிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவர் கட்டி கொடுத்தார். சரியா? அந்த மாதிரி ஒரு ஆர்த்தர் காட்டன் கட்டின தௌலீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு அணை இருக்குல்ல, அந்த அணையை வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இவ்வளவு ஈஸியாக அந்த இதை கட்டினீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், தமிழர்களிடம் இருந்து கற்றுக்கொண்ட அடித்தளம் அப்படின்னு சொன்னார். தமிழர்கள் யாரை குறிக்குன்னா சோழர்கள். சோழர்கள்ங்கிறது யாரை குறிக்குன்னா கரிகாலனை குறிக்குது. அப்போ இந்த கரிகாலன் என்ன பண்ணியிருக்கான்னா கல்லணையை கட்டிட்டான். அதை பார்த்துட்டு வந்தவருக்கு தான் எனக்கு தோணுச்சு, இப்படி தான் கட்டணும், இதுதான் நமக்கு என்னது மேப் போட்டு கொடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து தான் அவர் வந்து தௌலீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு அணையை வந்து அவர் கட்டுறாரு. அப்போ அதுக்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த முக்கியமாக இந்த அணைக்கட்டு தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரியா? அப்போ கல்லணை அப்படிங்கிற பார்க்கும்போது இதுதான். இந்த விளக்கம் எழுதினாலே உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும், முழுமையான மதிப்பெண்ணு உங்களுக்கு கிடச்சிரும். அணைன்னு கேட்டாலும் கேள்வி கேட்டாலும் கல்லணைன்னு கேட்டிருந்தாலும் இதே பதிலே எழுதுங்க, ரெண்டுமே சரியாக தான் இருக்கும். ஏன்னா அணைங்கிறதுக்கான ஃபஸ்ட்டு டெஃபினிஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து அணைகளில் ஒரு அணை வந்து க நம்ம வந்து கல்லணையை பற்றியும் விளக்கியிருக்கோம். அதனால் இதையே எழுதினாலும் கரெக்டாக இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு அணைனா என்னன்னு ஃபஸ்ட்டு டெஃபினிஷன் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ நம்மளோட பாரம்பரியம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பராமரிச்சிருக்கோம். அப்போ இப்போ நம்மளோட நிலைமை என்ன, அடுத்து வந்து அணைனா என்ன அப்படிங்கிறதுக்கான டெஃபினிஷன். அடுத்து மறுபடியும் சங்ககால அணைக்கட்டில் அணைக்கட்டுன்னு பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க, கற்சிறை அப்படின்னு வந்து யார் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட மூதாதையரான தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அடுத்து கரிகாலனோட அணை என்ன கட்டியிருக்கான், எப்படி கட்டியிருக்கான், அதுக்கான சான்றுகள் எங்கேருந்து நம்ம உறுதிப்படுத்துகிறோம், அப்போ எதுக்காக கட்டுனா, அவரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, என்ன மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்கான், அதை போ அது என்னது விளக்கப்படமும் வரையணும், விளக்கப்படமும் வரையணும். அதுக்கடுத்து என்னது அதுக்கான கரெக்டாக விளக்கி எழுதவும் செய்யணும். அடுத்து ஆர்தர் காட்டன் இதை வச்சு அவர் கட்டியிருக்காரு அப்படிங்கிற அந்த செய்தியும் சொல்லணும். அடுத்து இதுக்கு இடையிலே வந்து நான் வந்து லாஸ்ட் வந்து இந்த படத்தை இணைச்சிருக்கேன். சரியா? இந்த மேப்பை இணைச்சிருக்கேன். நீங்கள் வந்து இந்த வரைபடத்தை முன்னாடியே வரைஞ்சிருங்க, இடையிலே வரைஞ்சது தான் கரெக்டாக இருக்கும். சரியா? அவ்வளோதான். முழுமையான இது எழுதுனாலே உங்களுக்கு முழுமையான மதிப்பெண் கிடச்சிரும். சரியா? கல்லணையும் நல்லா படிங்க. நன்றி.